எல்லோருக்கும் வணக்கம். ஹோமியோபதியை பற்றி கொஞ்சம் பேசலாம். உடலில் உள்ளுறுப்பில் ஏதோ ஒரு இடத்தில் ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். அது அந்த வியாதி என்ன செய்யும் என்றால், அது தனது அறிகுறியினை மனிதனுக்கு அது தெரியப்படுத்த வேண்டும். எனவே என்ன செய்யும், பொதுவாக சில நேரங்களில் தோலினில் ஏதாவது ஒரு அறிகுறியினை ஏற்படுத்தும். ஆனால் அதை நாம் தோல் வியாதி என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஹோமியோபதியில் பொதுவாக தோலில் வரும் அறிகுறிகளை தோல் வியாதி என்று அவர்கள் எடுத்துக்கொள்வதில்லை. அது உடலில் உள்ளுறுப்பில் ஏதோ உள்ளுறுப்பில் ஏற்படும் ஒரு வியாதியின் அறிகுறி தோலில் தென்படுகிறது. அந்த நோய் நமக்கு வைத்தியம் செய் என்ற ஒரு செய்தியினை தருகிறது. அந்த செய்தியை தருவதால் தோலில் தெ தென்படும் அறிகுறிகள். இது தோல் வியாதியே அல்ல என்பதை ஹோமியோபதி மருத்துவர்கள் நன்கு புரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் அலோபதியில் இந்த தத்துவம் இல்லை. அவர்கள் என்ன செய்வார்கள், இது தோலில் வந்த வியாதி என்று அதற்கு மேல் ஏதாவது ஒன்று போடுவார்கள், அது ஏதாவது களிம்பு போடுவார்கள் என்று ஏதாவது செய்து அதை மறைக்க பார்ப்பார்கள். ஆனால் அப்படி களிம்பு முதலியவை போடுவதனால் அந்த அறிகுறிகள் மறையலாம். ஆனால் உள் உறுப்பில் இருக்கும் நோய் விலகாமல் இருக்கும். அது என்ன செய்யும், அடுத்து வேறு ஒரு உறுப்பில் அது தனது வேலையை காமிக்கும். அடுத்து தோலில் உள்ள அறிகுறியினை இதை களிம்பு போட்டு மறைத்து விட்டீர்கள் என்றால், உள்ளே தள்ளிவிட்டு விட்டால் அது என்று அடுத்த உறுப்பினை பாதிக்கும். அது பெண்களாக இருந்தால் அவர்கள் கர்ப்பப்பையை பாதிக்கலாம். ஏனென்றால் அந்த பெண் ஏற்கனவே குழந்தை பெற்றவர்களாக இருக்கலாம். அவருக்கு கர்ப்பப்பை உடல் உடலுக்கு அதிகமாக தேவையில்லாததாக இருக்கலாம். எனவே கர்ப்பப்பையினை பாதிக்கும். அதாவது வியாதி என்ன செய்யும், முக்கியத்துவம் குறைந்த உறுப்பினில் தனது அறிகுறியை காண்பிக்கும். தோல் மிக முக்கியமான உறுப்பு அல்ல. இதயம், கல்லீரல், கணையம், சிறுநீரகம் போன்ற முக்கியமான உறுப்புகளைப் போல் தோல் அவ்வளோ முக்கியமான உறுப்பல்ல. தோலின் மேல் சிறு அறிகுறிகளை காண்பித்தால் தோல் ஒன்றும் கெட்டுப்போவதில்லை. எனவே தோலில் தன் அறிகுறிகளை காண்பிக்கும். ஆனால் தோலில் காண்பிக்கும் அறிகுறிகளை நீங்கள் களிம்பி போட்டு மறைத்துவிட்டால் அடுத்த முக்கியமான ஒரு உறுப்பு பெண்களாக இருந்தால் அவர்கள் கர்ப்பப்பையில் காண்பிக்கும். இதுதான் நோயின் குணநலங்கள். ஆனால் கர்ப்பப்பையில் பிரச்சனை என்றால் கர்ப்பப்பை தான் நோய் என்று எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் ஆங்கில மருத்துவர்கள் என்ன செய்வார்கள், ஒரு பெண்மணிக்கு கர்ப்பப்பையில் ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்றால் அந்த பெண் ஏற்கனவே குழந்தை பெற்றவளாக இருந்தால், உனக்குத்தான் நீ தான் குழந்தை பெற்று விட்டாயே, உனக்குத்தான் குழந்தைகள் தேவையில்லை, இந்த கர்ப்பப்பை உனக்கு எதற்கு என்று அதை நீக்கி விடுவார்கள். ஆனால் அப்படி நீக்குவதால் என்ன ஆகும், அந்த நோய் உடலில் உள்ள முக்கியமான உறுப்புகளில் உள்ள அந்த நோய் குணமாவதில்லை. அந்த நோய் அந்த உடலுக்குள்ளேயே இருக்கும். முக்கியத்துவம் குறைந்த உறுப்பினை தாக்கும். எடுத்துக்கொண்டால் அந்த நுரையீரலை தாக்கலாம். அந்த அந்த நோய் நுரையீரலை தாக்கி அங்கு ஒரு நோயினை நோயின் அறிகுறினை ஏற்படுத்தலாம். நோயின் மூலத்தை அறிந்து அலோபதி மருத்துவர்கள் குணப்படுத்துவதில்லை. நோயின் அறிகுறிகளை அவர்கள் நீக்குவார்கள். அதாவது தோலில் வியாதி வந்தால் தோலின் மேல் களிம்பு போட்டு அதை நீக்குவார்கள். கர்ப்பப்பையில் பிரச்சனை இருந்தால் கர்ப்பப்பையை நீக்கி விடுவார்கள். காலில் ஏதாவது புண்ணு இருந்து ஆறாத புண்ணு இருந்தால் காலின் விரலை எடுத்து விடுவார்கள். இதுதான் அலோபதி மருத்துவர்கள் பின்படுத்தும் வைத்திய முறை. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலை வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.